Tiruvallur மாவட்டம் gummidipoondi பேரூராட்சியின் கவுன்சிலர்கள் கூட்டம் gummidipoondi பேரூராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு gummidipoondi பேரூராட்சி தலைவர் சகிலா அறிவழகன் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் கேசவன் முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் gummidipoondi பேரூராட்சி இளநிலை உதவியாளர் முகமது அசாருதீன், பேரூராட்சி பதிவறை எழுத்தர் ரவி ஆகியோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் gummidipoondi பேரூராட்சியின் பிறப்பு இறப்பு விவரங்கள் மன்றத்தின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அவ்வாறே பேரூராட்சியின் வரவு செலவு இருப்பு விவரங்களும் சமர்ப்பிக்கப்பட்டது. அவ்வாறே இந்த கூட்டத்தில் gummidipoondi பேரூராட்சிக்குட்பட்ட அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மேம்பாட்டு மானியம் 6வது நிதிக்குழு மானிய திட்டத்தின் கீழ் 19.50 லட்சத்தில் திட்டப்பணிகள் செய்ய தீர்மானம் இயற்றப்பட்டது. மேலும் இந்த பேரூராட்சி கவுன்சில் கூட்டத்தில் gummidipoondi தேர்வுநிலை பேரூராட்சியில் gummidipoondi சட்டமன்ற உறுப்பினர் TJ Govindarajan அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் ரூபாய் 20 லட்சத்தில் பயணியர் நிழற்குடை அமைக்கவும் தீர்மானம் இயற்றப்பட்டது. gummidipoondi பேரூராட்சி திமுக கவுன்சிலர் அப்துல் கரீம் அவர்கள் கடிதம் தந்ததின் பேரில் gummidipoondi பேரூராட்சி 3வது வார்டில் அம்பிகா தெரு மற்றும் சுபாஷ் சந்திர போஸ் தெருவில் சாலைகள் பழுதடைந்துள்ளதால் சிமெண்ட் சாலை அல்லது ஃபேவர் பிளாக் சாலை அமைக்க மன்றத்தின் ஒப்புதலுக்கு தீர்மானம் வைக்கப்பட்டது. மேலும் gummidipoondi பேரூராட்சியில் உள்ள 12வது ward Valliammal Nagar main road, Valliammai Nagar 1, 2, 3 மற்றும் 4வது சாலைகள் மற்றும் gummidipoondi திருக்குளம் தெரு ஆகியவை பழுதடைந்துள்ள நிலையில் அவைகளில் சிமெண்ட் சாலை அல்லது ஃபேவர் பிளாக் சாலை அமைக்க திமுக பேரூராட்சி கவுன்சிலர் குமரி பூபதி கேட்டுக்கொண்டதின் பேரில் மன்றத்தின் பார்வைக்கு ஒப்புதல் கேட்டு தீர்மானம் வைக்கப்பட்டது. மேலும் gummidipoondi பேரூராட்சி அயோத்திதாஸ் பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் புதிய வெட்டு காலனி மெயின் சாலையில் 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைப்பதற்கு நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு பணி உத்தரவு வழங்கப்பட்டது. இது குறித்து மன்றத்தின் பார்வைக்கு ஒப்புதல் கேட்டு தீர்மானம் வைக்கப்பட்டது. அவ்வாறு gummidipoondi விவேகானந்த நகர் 1வது தெரு, 4வது தெரு மற்றும் ஜெய்ஹிந்த் நகர் மெயின் சாலை மற்றும் 2வது தெரு, முத்து மாரியம்மன் கோவில் தெரு ஆகியவற்றில் 52 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலைகள் அமைக்க மன்றத்தின் ஒப்புதல் கோரப்பட்டது. அவ்வாறே இந்த கூட்டத்தில் gummidipoondi பேரூராட்சி சார்பில் பல்லுயிர் பன்மிய மேலாண்மை குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவின் தலைவராக gummidipoondi பேரூராட்சி தலைவர் சகிலா அறிவழகன், செயலாளராக gummidipoondi பேரூராட்சி துணைத் தலைவர் கேசவன், உறுப்பினர்களாக gummidipoondi பேரூராட்சி கவுன்சிலர்கள் கருணாகரன், விமலா அர்ஜுனன், குப்பன், ராஜேஸ்வரி மற்றும் கீதாராணி ஆகியோர் நியமிக்கப்படுவதற்காக மன்றத்தின் ஒப்புதலுக்கு தீர்மானம் வைக்கப்பட்டது. தொடர்ந்து பேரூராட்சி கவுன்சிலர்கள் தங்கள் பகுதி குறைகளை மன்றத்தில் முன்வைத்தனர். பேசிய பேரூராட்சி தலைவர் சகிலா அறிவழகன், பேரூராட்சி கவுன்சிலர்கள் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் ஆய்விற்கு பிறகு நிறைவேற்றி தரப்போம் என உறுதியளித்தார்.
நம்ம பார்க்குறோம் தொடர்ச்சியாக. இப்போ நான் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் கூட வச்சுருக்கேன், பார்த்தா தெரியும்.
பில்டிங் மேலே இருக்கிற செடிங்களை முதல்ல செடி
இந்த அளவுக்கு மிகவும் மோசமாக இருக்கிற ஒரு சூழ்நிலை.
பில்டிங் மேலே செடிங்க இருக்குது.
இதை வந்து உடனடியாக, ஏன்னா மக்கள் பயன்பாட்டுக்கு தகுதியானது இல்லை. நாளைக்கு ஏதாவது ஒன்று நடந்து போச்சு, நான் வந்து பலமுறை நான் மன்ற கூட்டத்தில் பேசியிருக்கிறேன். அதன் மீது நீங்கள் நிச்சயமா நடவடிக்கை எடுக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து gummidipoondi ஹைவேஸ் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக வந்து நம்மளுடைய நகர ஓரளவுக்கு தூய்மை சுத்தப்படுத்துகிற, போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தை நம்ம பயன்படுத்தி gummidipoondi பேரூராட்சிக்கான ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு மார்க்கெட் ஒன்று உருவாக்குறதுக்கு நம்ம நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். மழைக்காலமா இருக்கு, கொசுகளுடைய பிரச்சனை அதிகமா இருக்கு, நிறைய இடத்துல தொடர் காய்ச்சல் இருக்கு, நிறைய பேர் வந்து மலேரியா, டெங்கு போன்ற காய்ச்சல்களால பெருசா பாதிக்கப்படுறாங்க. அதுக்கான சுகாதார நடவடிக்கை வந்து பேரூராட்சி இன்னும் துரிதமா எடுக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
வார்டு கவுன்சில் கடமையுமே அடிக்கிறாங்க. ஒரு ஒரு வார்டுக்கு ஒரு ஒரு
இன்னும் தீவிரமா துரிதமா செய்ய வேண்டிய பணியா இருக்கு. அப்ப போதிய நபர்கள் இல்லை. ஒரு மிஷினை வச்சுட்டு நீங்க வந்து 15 வார்டை கவர் பண்றதுன்றது சாத்தியம் இல்லை. குறிப்பா பாத்தீங்கன்னா எங்க வார்டு எடுத்துக்கிட்டீங்கனாலே, என்னோட ஒரு வார்டு எடுத்தீங்கன்னா நீங்க முழுமையா அங்க வந்து இந்த வேலையை செய்யணும்னா ஒரு 2 நாள் நீங்க பணி செஞ்சாதான் முடியும். ஆனா அப்படியான சாத்தியக்கூறு இல்லை. 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல நம்ம செஞ்சுட்டு வந்துடுறோம், செய்யறோன்ற கடமைக்கு செய்யற மாதிரி இருக்கு. அதுல பலன் இல்லை. நாங்க இப்போ எல்லா நேரத்துலயும் நான் வந்து பாத்தீங்கன்னா பல நேரம் நான் கவுன்சிலரா இல்லாத காலத்துல கூட நேரடியா போய் கிட்ட இருந்து அந்த இது பண்ணுவோம். ஒரு ஒரு பகுதியை பண்றதுக்கே ஒரு 2 மணி நேரம் கூட ஆகும். அந்த பகுதியில போனோம்னா ஒரு 10 நாள் ஒரு மாசத்துக்கு நிச்சயமா கொசு தொல்லை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம அதுல போகும்போது நம்மளுடைய உடல்நிலையும் பாதிக்குது, அதையும் கொஞ்சம் கருத்தில் கொள்ள வேண்டிய சூழ்நிலையா இருக்கு. அதனால வேலை செய்யறவங்க இன்னும் கொஞ்சம் அது மீது அக்கறை செலுத்தி நீங்க அதை செய்யணும். குறிப்பா வந்து சாலையோரமா இருக்கக்கூடிய அந்த கழிவுநீர் கால்வாய்களை வந்து முழுமையா நீங்க அந்த புகையை செலுத்துனீங்கனாலே அதனால நிறைய கொசு பாதிப்பு வந்து குறையும், மக்களுக்கான நல்ல விஷயமா இருக்கும். நம்ம பேரூராட்சி நிர்வாகத்துக்கான ஒரு நல்ல அடையாளமாகவும் அது இருக்கும். ஒரு சிறந்த சுகாதாரமான ஒரு நகரத்தை உருவாக்கணும் பெருமை நமக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான ஒரு முயற்சி. அப்புறம்
சுற்றி கிராமம் நிறைய இருக்குது. அரசு மருத்துவமனைக்கு வந்து நிறைய வராங்க. சுகாதாரத்தை தேடி தான் அங்கேயே வராங்க. ஆனால் சுகாதாரன்றது இன்ன டேட்டு வரையும் இந்த டைம் வரையும் இல்லவே இல்லை. ஆடு மாடு எல்லாமே நிறைந்த பகுதி நம்ம அரசு மருத்துவமனை.
இப்போ கூட எல்லாரும் கூட போகலாம், அந்த இடத்துல வந்து பாருங்கள். எவ்வளோ சுகாதாரம் மட்டும் இருக்குதுன்னா அவ்வளோ மோசமான நிலைமையில இருக்குது. இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி லைட் மாட்டினாங்க. லைட் மாட்டிட்டு ஒரு வாரம் கூட எரியல. திருப்பி கேட்டால் அதுக்கு வழி
என்ன லைட்டு? மருத்துவமனையில் இருக்கிற லைட்டா?
மருத்துவமனை ப்ளஸ் அந்த வழி போகிற வழியும் தெருவிளக்கு வந்து இப்போ மாட்டினாங்க அந்த கான்ட்ராக்டரில். அது வந்து ஒரு வாரம் கூட எரியல. திரும்ப மாற்றத்தை கேட்டால் அது என்னுடைய வேலை இல்லை, அவங்க டோட்டல் கான்ட்ராக்டர் எடுத்து வச்சுக்கிறாங்க அப்படின்றாங்க. இந்த டைம் வரையும் நிறைய பல்பு எரியல. நைட்டில் நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. நாய் தொந்தரவு அதிகமாக இருக்குது. ப்ளஸ் பாம்பு தொந்தரவு இருக்குது. நிறைய செடி கொடிகள்லாம் இருக்குது. இவ்வளவும் மோசமான நிலைமை வந்து நம்ம அரசு மருத்துவமனையில் இருக்குது. நைட்டில் போகவே முடியல. நாய் தொந்தரவு ப்ளஸ் எவ்வளோ தொந்தரவுகள் இருக்குது.
நாய்.
யாருமே இல்லாத இருக்குது. நைட்டில் ஒரு 6 மணிக்கு மேலே போனால், ஒரு 6 மணிக்கு மேலே போனால் போக முடியல. எல்லாரையும் நம்மளுக்கு ரொம்ப சிரமப்பட்டு போக வேண்டியதாக இருக்குது. எல்லாருமே எமர்ஜென்சியாக தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க.
உங்களுக்கு தான் சார் சொல்றாங்க.
எல்லாரும் எமர்ஜென்சியாக தான் வராங்க. வரும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
எலக்ட்ரிக்கல் அவரு பிரபுவும் பார்க்க சொல்லுங்க.
அந்த இடத்துல தண்ணி நிற்குதுமா ஃபுல்லாகவே.
பிரபு கொஞ்சம் பார்த்து லைட்டு.
200-300 வீடு இருக்குது, போர் இருக்குது. இப்பவும் அந்த கழிவு நீரில் தான் அந்த இடமே இருக்குது. இது இன்னைக்கு மட்டும் இல்லை, குறைஞ்சது 6-7 வருஷமா நடந்துட்டு இருக்கு.
மழை நீர்
மழைநீர் கால்வாய் வேணும். அந்த அதாவது வந்து அந்த ஏற்கனவே இருக்கிற அந்த கால்வாய் வந்து
ஆமா, இதுக்கு நிரந்தர தீர்வு
அவுத்தி வந்து
ரிவீட்மெண்ட் போட்டு எடுத்துட்டு வந்தாதான் அதை வந்து சரி பண்ண முடியும்.
அதுதான் சார். ஒவ்வொரு ஆண்டும் நம்ம ஒவ்வொரு தடவை இதை தான் சொல்லிக்கிறோம். நம்ம சட்டமன்ற உறுப்பினர் 3 வருஷம் ஆயிடுச்சு. அவரும் எனக்கு சொல்லிக்கிறாரு, இந்த ஆண்டும் நம்ம பண்ணி தரேன்னு தான் சொல்லிக்கிறாரு. ஆனால் இந்த ஆண்டு பண்ணலைன்னா அவ்வளோ அளவுக்கு சாதாரண கஷ்டம் இல்லை, அவ்வளோ கஷ்டம்.
இல்லை,
காரணம்
இவ்வளோ நாள் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. உண்மையிலே ப்ராஜெக்ட் வந்தாங்க, ப்ராஜெக்ட் ஸ்குவாடு மூலியமா பொல்யூஷன் கண்ட்ரோல் மூலியமாகவும் இணைஞ்சு இப்போ செய்கிறாங்க.
இப்போ ஒட்டு மொத்தமாகவே ஜிஎன்டி ரோடு எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஏவிஎஸ் கல்யாண மண்டபத்தாண்ட இருக்கிற கல்வெட்டுல இருந்து நேராகவே அவுத்தி வழியாக வந்து அது கோட்டக்கரை இறக்கத்தில் வந்து இந்த பக்கம் வந்துடும்.
கோட்டக்கரை இறக்கத்துலேயே வரும்,
இந்த அவுத்தி ஏரியாவை என்ன
போலீஸ் ஸ்டேஷனுக்காக வரும்,
போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராது, கோர்ட்டாண்ட வரும்.
பண்ணிட்டாங்கன்னாக்கா ஆக்கிரமிப்பு பண்ணி வீடு கட்டியிருக்கிறாங்க.
கோர்ட்டாண்டே வரும், போலீஸ் ஸ்டேஷனாண்டே
வரும்.
இது வந்து நம்ம எத்தனையோ முறை பிடபிள்யூடிக்கு வந்து நம்ம கண்ணன் இருக்கிறார் ஏஏ, அவருக்கு நம்ம கடிதம் மூலமாக சொல்லிட்டோம்.
வரும்.
எம்எல்ஏ இவர் எம்எல்ஏ கிட்ட சொல்லியும் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணும். எனக்கு அளந்து தரல சார், இல்லைன்னா என்ன அகற்ற முடியலன்னு சொல்லின்னு இருக்கிறார். அதை அகற்றி நம்ம சரி பண்ணால் மட்டும்தான் பஜாருக்கு தண்ணி வர்றது வந்து குறையும். அந்த மழை நீர் வந்து இந்த பக்கமாக வந்து நமக்கு ரெட்டக்கோயில் வழியாக போயிடும், இல்லை இந்த கால்வாய் வழியாக போயிடும். அதை வந்து நம்ம அதுக்கு வந்து தீர்மானம் போட்டு நடவடிக்கை வந்து பிடபிள்யூடிக்கு அவங்க தான் நடவடிக்கை எடுக்கணும்.
அதுக்கான துரிதமான நடவடிக்கை ஒரு வேணும். பிடபிள்யூடி தான் எடுக்க முடியும்.
அவங்களுக்கு நம்ம தீர்மானத்தை அனுப்பணும்.
கூட்டு வாங்கி இருக்கிற ஒரே ஒரு நகர் என்எம்சி நகர் தான். இப்போ நம்ம ஆட்சி வந்து ஒரு 30 மாசம் ஆயிடுச்சு.
எவ்வளோ முதல்ல அப்ரூவல் வாங்கினதா இருக்குமே தவிர நிறைவேற்ற
இந்த 30 மாசம் வந்து நாங்கள் ஆளுங்கட்சி என்ற முறையில் அவங்க என்ன சொல்றாங்க, இது உண்மைதானே?
இருக்கிறதுலயும் இல்லப்பா, நாங்க தான் அப்ரூவல் தான் வாங்கி வச்சுக்கிறோம்.
இப்போ எனக்கு என்ன ஒரு பெரிய ஒரு வருத்தம்னா, இந்த போர்டு எங்க இருக்கிற இப்ப இருக்கிற dmk தலைவர் போர்ட்லயே அந்த காவா எல்லாம் போட்டு இப்பவே தீர்மானம் போட்டு கொண்டு வரணும்னு எனக்கு பெரிய ஆசை எனக்கு. உங்க கையால வந்து ஒரு கல்வெட்டு போட்டு திறந்து விட்டுருங்க. ஏன்னா இது 10-15 வருஷமா admk இருந்தாங்க, ஒண்ணுமே பண்ணல. நம்ம இந்த வாட்டி வந்து கண்டிப்பா அதை பண்ணி ஆகணும்.
வருங்காலத்துல என்ன சொல்றாருன்னா, சகிலா அறிவழகன் அவருடைய ஆட்சி காலத்தில் நடந்த மிக சிறந்த பணிகள் ஒண்ணுன்னு அந்த மகுடத்துல சூடணும்னு ஆசைப்படுறாரு தம்பி.
ஆனா இருக்கிற உண்மை தானே. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, தண்ணி எல்லாம் போதும்னு சொல்றாங்கல்ல, இந்த தண்ணி வரும்போது ஒரு 3 கவுன்சிலர் முக்கியமான கவுன்சிலர் இருக்கிற ஒரே நகரம் நாங்க தான். 3 பேருமே வெளியே வர முடியல எங்களால. பெரிய பாதிப்பு. நீங்க எல்லாம் வெளியே வந்துடுறீங்க, நான் வர
முக்கியமான மீதி பேரெல்லாம் முக்கியம் இல்லாத கவுன்சிலர்.